அதான்டா.
அண்ணா வாங்க வாங்க வாங்க.
தம்பி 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 நல்லா வந்தாட்ட வாங்கி வாங்கி நல்லா நல்லா
ஐயோ அண்ணா, ஏய் வாங்கண்ணா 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 அண்ணா வாங்கண்ணா அண்ணா அண்ணா வாங்கண்ணா வாங்கண்ணா வாங்கண்ணா.
வரம்பா வரம்பா வரம்பா.
ஏய் ஐயோ அண்ணா வந்துட்டாரு.
ஓ
எனக்கு கையும் ஓடல, கையும் ஓடல, காலும் ஓடல, எங்கேயும்.
ஓடல, எங்கேயும் ஓடல.
ஆமா கடுகி என் அடிபணிந்த காவலாளிகளை கூறி படி உள்ள எனது அண்ணன் வந்ததை எறிந்து கொண்டேன்.
ஓ
பரிவுள்ள பொற்பீடத்தில் பக்கமும் குழப்பு கட்டி அடியினில் அலங்கரித்து அகமகிழ்ந்திருந்திடீரே.
ஏய் டீ போடு.
ஏய் உண்ட கொடு, உண்ட வாங்கண்ணா. அமர்ந்தவர் அல்ல இவர் அமர்ந்திருக்கும்படியான சிங்காசனம் இருக்கின்றது.
ஆமா
சிங்காசனம் என்று சொல்லக்கூடிய ஆசனம். ஆமாண்டா.
ஏய் ஏன்னா சூரியன் தான் ஓட்டம் போகும்,
ஏன்
என்ன
நம்ப முடியாது.
அதெல்லாம்.
அவங்க அவங்க பழக்க வழக்கத்தை மாத்த முடியாதுங்க. உன் புத்தியை திருத்த முடியாது. ஆட்டு ஆட்டு நல்லா ஆட்டு.
நல்லா இருக்குமா தெரியுது.
தெரியுது.
ஓ அண்ணா
தம்பி
ஐயா சந்திர குலசீலனே சாம்ராஜலோலனே என் தமையனே உன் பாதமல கருணாமணியன்.
நல்லா இருப்பா.
ஐயா மந்திரகிரி தாங்கிடும் மாயவனார் மைத்துனரே மலரடிக்கு ஒரு கோடி சருணாமணி.
ஐயா கந்தரர் பதிமிச்சிடும் அதிதீரனே கிருபை அன்பு வைத்தாலுவாய் நீ சருணாமடியே.
அம்மா தம்பி
ஐயா ஐயா சுந்தர கெம்பீரனே ஐயா சோதி முடி பூஷணா உன் துய்யவாதத்திற்கு ஒரு கோடி கருணாமணியே. எனையாலும் வெகு சார பணிந்திடும் ஐயா, எனையாலும் வெகு சார பணிந்திடும் ஒரு நாளும் நான் வந்தது அறியேன், ஒரு நாளும் இங்கு வந்தும் அறியேன். உன்னை நாடி வந்ததை கேளும், உன்னை நாடி நீ வந்ததை கேளும். நாகரிகபதி போக சுரர்பதி, நாகரிகபதி போக சுரர்பதி, நாகரிகபதி போக சுரர்பதி, யோக வீரவை போகடை கண்மணி. அண்ணா, தாங்கள் அடியனுடைய மனைக்கு வருவதாக காவலாளியிடத்திலே ஒரு வார்த்தை சொல்லி அனுப்பியிருந்தால் இதோ இருக்கின்றது.
தம்பி சொல்லியிருந்தால்
இந்த இடத்திலிருந்து தங்களுடைய மனை இருக்கின்றது அஸ்தினாபுரி பட்டணம் அரண்மனை.
அஸ்தினாபுரி பட்டணம்.
அந்த அரண்மனை வரையில் ரத்தன கம்பளங்கள் விரிக்கப்பட்டிருக்கும்.
ஆஹா.
அப்படி ரத்தன கம்பளங்கள் விரிக்கப்பட்டு அந்த ரத்தன கம்பளத்தின் மேலே காம்பில்லாத மல்லிகை மலர்களை தூவி, ஏனென்றால் தங்களுடைய பாதம் இருக்கின்றது சாதாரண பாதம் அல்ல.
ம் ம் ஆ ஆஹா.
என் தமையனார் இருக்கின்றார் யார்?
ம் ஆமா.
தர்மநந்தனன். அந்த தர்மநந்தனன் பாதத்தை விட தங்களுடைய பாதத்தை நான் மேன்மையாக கருதி இந்த பாதமாகப்பட்டது தரையில் படாமல், பாதமாகப்பட்டது தரையிலே படாமல் ரத்தன கம்பளம் விரிக்கப்பட்டு அந்த ரத்தன கம்பளத்தின் மேலே இருக்கக்கூடிய அந்த பட்டு இருக்கின்றது, அந்த பட்டாகப்பட்டது கூட தங்களுடைய காலிலே பட்டு அது கூசக்கூடாது உங்கள் கால்.
ஆ ம் ம் படாது. ஆஹா. ஆ ஆ ஆ ஆ ம் ம் ம்
அதனாலே அந்த ரத்தன கம்பளத்தின் மேல் காம்பில்லாத மலர்களை தூவி அதன் மேலே தங்களுடைய மெல்லிய பாதமாகப்பட்டது வரும்படியாகத்தானே செய்திருப்பேன்.
ஏய் தூவி. ஆஹா. ஆ ஆ ம் ஆ ஆ
அண்ணா, தங்களுடைய பாதம் இருக்கின்றது சாதாரண பாதம் அல்ல. தேசத்து ராஜாக்கள் எல்லாம் வணங்கி எங்க அண்ணனுக்கு மேல் பாதம் சேவக்குண்டா.
ஓ ஆ அவன் போட்டான்
ஏய், எங்க இருக்கா மாளிகள்? கவனிட்டிங்க வர சொல்ல
ஆள் அவர் அளவுக்கு வாங்கிட்டு வந்திருக்கலாம்.
ஆமாண்டா, அலங்காரம் செய்திருக்கலாம், தோரணங்கள் கட்டப்பட்டிருக்கும், வீதி வீதியிலே கன்னியர்களை எல்லாம் கொண்டு வந்து இருவரும் நிறுத்து பன்னீர் பூசி உங்களுக்கு உங்கள் மேல் பன்னீர் தூவி சந்தனங்கள் எல்லாம் வீசப்பட்டு மனமாகத்தானே கொண்டு வந்து என் மனையிலே விடுத்திருப்பேன்.
இருக்கும். தூய்
தங்களுடைய பாதம் இருக்கின்றது, சாதாரண பாதமாயுது. அண்ணா, தேசத்து ராஜாக்கள் இருக்கின்றார்களே, அந்த ராஜாக்களிலே சிற்றரசர்கள் இருக்கின்றார்களே, அந்த சிற்றரசர்கள் எல்லாம் தினம் வந்து உங்களை கண்டு உங்களுடைய பாதத்தை சேவிக்க வேண்டும்.
சேவிக்க வேண்டும்.
ஏன் தினம் வரானோ, கப்பம் கட்ட வருவதற்காக வரக்கூடிய அரசர்கள் இருக்கின்றார்களே, அந்த அரசர்கள் எல்லாம் வந்து தங்களுடைய பாதம் இருக்கின்றது, அந்த மேல் பாதத்திலே சந்தனம் என்று சந்தனத்தை தடவி அதன் மேலே பட்டினால் அந்த பாதத்தை பன்னீரால் துலக்கி பட்டினால் அடிதுபட்டி அதன் மேலே சந்தனமிட்டு அதன் மேலே குங்குமத்தை வைத்து அவர்களுடைய முடியாகப்பட்டது தங்களுடைய காலிலே படும்படியாகத்தானே ஒருவரும் ஒவ்வொருவரும் ஒவ்வொருவரும் தங்களை பணிவது வழக்கம்.
ஆமா. துணை அடிவெட்டு. ஆஹா. ம் ம் சரி.
அப்படியாகப்பட்ட இந்த முடியாகப்பட்டது பற்றி தங்களுடைய மேல்பாதமே துலக்கக்கூடியவர் நாங்கள்.
ம் ஆஹா.
அப்பேற்பட்ட பாதத்தேடு நடந்து இந்த அடியவனை காண வந்தீர்களே, என்ன காரணம்?
ம் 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 சகதேவா, அப்பா பஞ்சாப கிளையாவா, ஆக என்னோட அன்பிரவிய இந்த பாரெல்லாம் தேடி வெற்றியே வாகுவாய். ஆக உங்களுக்காக மாயவன் தூதாக வந்த நாளில்,
ஆமா, 2 நாளைக்கு முன்ன. ஆடாடாடாமா,
மாயவன் தூதாக வந்த நாளில் ஐயா கொஞ்சமே நோயிழா கொடரான் என்று அக கஞ்சாமல் 18 நாள் பாதம் தொடங்க வந்ததாலும் நான் நாடிய தந்திடம் வந்ததையா அப்புறம் வந்ததையா நான் நாடிய கடவுளுக்கு அடிய தந்திடம் நான் வந்ததையா.
18 நாள்.
அண்ணா
அந்த சகாதேவா ஒன்ன ஒரு பொருட்டாக எண்ணி இங்குதான் வந்திருக்கிறேன் அர்த்தராத்திரியிலே என்றால் உங்களுக்கு எங்களுக்கும் பாரத போர் உண்டு வச்சாச்சு.
எண்ணி பங்காளிகளுக்குள் நமக்குள் 18 நாள் பாரத போரை மாமாவாகிய எம்பெருமான் நியமனம் செய்து வந்திருக்கின்றார்.
ஆமா, பாரத போர் வச்சாச்சு. ஆமா ஆமா.
அந்த போரின்படி
18 நாள் யுத்தம் நியமித்து 18 நாள் யுத்த முகூர்த்தம் வைக்க வேண்டும் என்று இன்றைக்கு அதாவது எதிரில இருக்க முடியாத காளியா இருக்கு, காளியம்மனுக்கு.
யுத்தம் நியமித்து வைக்க வேண்டும். இன்றைக்கு அதிலே குருஷேத்திர பூமிக்கு அதிலே அமர்ந்திருக்கும்படியான காளிகா தேவிக்கு வீரமாங்காளியருக்கு
ஆமா, இருக்க முடியாத வீரம்மா காளியாருக்கு பலி கொடுத்து முதல் தொடக்க வேண்டும்.
சண்டையை துவக்க வேண்டும். ஆமாம்.
அதனால யாரு தெரிவித்தால் எதனால் வந்தேன் என்றால் அந்த பேதகம் இல்லாத பாட்டன் அவர்
அதனாலே அண்ணா
அதனாலே நம்ம தாத்தா இருக்கின்றாரே 886 வயது விப்பாச்சாரியார், அவர் தெரிவித்து அவர் சொல்லி இங்கு வந்திருக்கிறேன்.
இருக்கின்றார் பீஷ்மாச்சாரி.
அதனால நீ ஓதே மிக சோதிடம் கண்டுமே, ஓதே மிக சோதிடம் கண்டுமே, ஓதே மிக சோதிடம் கண்டுமே. அதனால கடபலி கொடுப்பதற்கு நல்ல நாள், எந்த நல்ல நாடி நட்சத்திரம் இதெல்லாம் பார்த்து எனக்கு தோற்றம் பார்த்து சொல்லணும்.
அதனாலே நல்ல நாள் நட்சத்திரம், அதாவது நீங்கள் படை கூட்டி வரும்படியான நேரத்திலே தருமனும் படை கூட்டி அங்கு வருவான்.
நேரத்தில் வருவான்,
அப்படி படை கூட்டி வந்து நிற்கும்படியான நேரத்திலே எந்த விதமான ஆயுதமும் கரத்தில் எடுக்காமல், எந்த ஆயுதத்தை நீ எடுக்கவே கூடாது.
எடுக்காது. ஆமா ஆமா.
அங்கே எதிராளியாய் இருக்கும்படியான தருமனை உற்று நோக்கி பார்க்கும் காலத்திலே அவனுடைய சிரமாகப்பட்டது அற்று பூமியில் விட வேண்டும்.
தருமனுடைய ஆற்று பூமியில விழ வேண்டும்.
சபாஷ்.
ஆயுதம் எடுக்க கூடாது, போர் தொடுக்க முடியாது.
ஆடாடா ஆடா.
தொடுக்காமலே தருமந்தலை தானாற்றி விழ வேண்டும். நல்ல நாள், நல்ல நாழிகை, என்ன கிழமை, எந்த நேரம், எந்த நாடி நட்சத்திரம் பார்த்து சொல்லு.
ஜாதகம் கொண்டாந்துருக்கியா?
ஜாதகம்
சாதகம் அவர் கொண்டு வந்து நீ எதுக்கு இருக்கா?
நான் கொண்டு வரதையா உங்ககிட்ட வரேன்.
அதானே அவரே பார்த்து பாரு.
அப்படியா?
ஆமா,
எடுத்தேன் கிளம்ப வேலை சொன்னாங்க வச்சுட்டு.
சாதகம் தேதி எப்போ குறிச்சியோ அதில் இருக்கும் சாதகம்.
ஜாதகம்.
அது நேரம் லக்கணம்லாம் அதில் வந்துடும்.
அண்ணா, அது எதிராளியா இருக்கும்படியான தர்மனுடைய சிரமாகப்பட்டது அற்றுவிட வேண்டும்.
ஆமா,
அப்படி என்று நான் யார்? தர்மனுக்கு தம்பி.
தருமனுக்கு தம்பி
தர்மன் உனக்கு யார்? எதிராளி.
எதிராளி.
அந்த எதிராளியிடத்திலே ஜாதகம் கேட்க வருகிறோமே அப்படி என்று
அப்படி என்று
என்னமாய் துணிந்து வந்தீரோ?
ஜாதகம் கேட்க இடர் செய்வேன் என்று வந்தீரோ. ஐயா என்ன வந்தீரோ? ஜாதகம் கேட்க இடர் செய்வேன் என்று வந்தீரோ. அண்ணா, ஜாதகம் கேட்க வருகின்றோமே, அதோ எதிராளியாய் இருக்கும்படியானவன் தர்மன்.
என்ன? வாதர்வன்.
தர்மன் நமக்கு எதிரி, தர்மனுடைய தம்பிகளும் நமக்கு எதிரி.
எதிரியாச்சே, எதிரியாச்சே.
அப்படி என்று எதிர்பாராமல், எதிரி என்று கூட பார்க்காமல் எதிரிடத்திலே சென்றால் சகாயமாக செய்துவான்.
பார்க்காமல். ஓஹோ.
சகாதேவனாகப்பட்டவன் சாஸ்திர தர்மநிதி நிவர மாட்டான். அந்த தர்மனை போல் நம்மையும் பாவித்து எதிராளி என்று மனதில் வைக்காமல் தர்மன் எவ்வண்ணமாக தர்மனை வணங்குகின்றானோ அவ்வண்ணமாக நம்மையும் வணங்கி நமக்கு சாஸ்திரம் தெரிவிப்பான்.
பார்வித்து. ஓ, வணங்கி தெரிவிப்பான்.
அப்படி என்று என்ன நம்பி வந்திருக்கின்றீர்கள்.
ஆமாம்.
அண்ணா, இதோ பள்ளிக்கூடம் இருக்கின்றது, அந்த ஆலயம், அந்த ஆலயமாகப்பட்டது பொது, எல்லாருக்கும் பொது.
ஆமா. பொதுவு, பொதுவுதான், பொதுவு, பொதுவுதான்.
ஒரு தடாகம் இருக்கின்றது, அந்த தடாகமாகப்பட்டது எல்லோருக்கும் பொது. அதோ பள்ளிக்கூடம் இருக்கின்றது, அந்த பள்ளிக்கூடமாகப்பட்டது
ஆமா. அது எல்லாருக்கும் சொந்தம்.
எல்லோருக்கும் பொது.
ம்.
அதுபோல இந்த சாஸ்திரம் இருக்கின்றது, அது உயர்ந்தவன், தாழ்ந்தவன், இருக்கப்பட்டவன், இல்லாதவன், மாமன், மைத்துனன், அண்ணன், தம்பி, பங்கும் பங்காளி என்று அது பாராது.
உயர்ந்தவன், தாழ்ந்தவன், இஷ்டப்பட்டவன். ம் ம். ஆஹா. நன்றி. பாராது.
இந்த ஜாதகம் இருக்கின்றது, இதுவும் பொண்ணு பொதுவு.
பொதுவு. ஓ.
அதனாலே இந்த மண்ணும் உலகம் தன்னில் ஐயா பண்ணும் வேத சாஸ்திரம். ஐயா இந்த மண்ணும் உலகம் தன்னில் பண்ணும் வேத சாஸ்திரம் தன்னை விடவே நெற்றி சொன்னதோர் உந்தனுக்கு. அண்ணா, இந்த மண் இருக்கின்றது, இந்த மண்ணுலகம் மட்டுமல்லாது விண்ணுலகம், இந்த மண்ணு உலகத்திலே இருக்கக்கூடிய ஜாதகமாகப்பட்டது எல்லோருக்கும் பொதுவான ஒன்று.
ஆமா. உலகத்திலே ஒன்று.
ஆமாம், நான் என்ன உனக்கு தப்பாவாய் சொல்ல போறேன்?
ஆமா.
தர்மன் எவ்வழியோ அவ்வழி நீங்களும்.
ஆஹா.
தர்மனை எப்படி பாவிக்கின்றோனோ அதே போல உங்களையும் நான் பாவிக்கின்றேன்.
ம். பாதிக்க வேண்டும்.
அதனாலே ஒன்னும் சந்தேகம் என்ன கேளுண்ண.
அதனால ம் ம். அப்பா அப்பா, நீ சோதிட வல்லவன் என்று இந்த உலகம் எங்கும் புரிந்த புகழ கொண்டு.
எப்படி சோதிடம் அல்லவா இந்த உலகம் எங்கும் துதிக்க புகழ கண்டிருந்தோம். அந்த நேர உணர்ந்த சாதகம் இல்லாத போட்ட நீ யாரே யார் என்று பாதை இரவில் வந்தாய். யாரா சொல்லி வந்தியா? ஓம் புத்திக்கா வந்தியா அப்படின்னு கேட்கிறேன் இல்லையா?
உன் புத்திக்கே வந்தியானே? ஆமா ஆமா ஆமா.
எப்பா யார் சொல்லி தெரியுமா? நம்ம தாத்தா விட்பாச்சாரியார் சொன்னார்.
நமது தாத்தா மூத்தோரா இருக்கக்கூடிய நமது குலத்திலே
அவர் சொல்லி நான் வந்தேன். ஆமா ஆமா, நம்ம குலத்திலே அதாவது சகாதேவா அதாவது சாஸ்திரம் சோசியம் நல்லா சொல்லுவான், நீ போய் கேளுனாரு.
அவருடைய ஆமாம் ஆமாம்
தாத்தா அவனை பையாலாக்கி அவனை நான் கொல்றதுக்கு நான் பல சூ செய்யறேன்
பங்காளிகளாச்சு செல்லும்படியான இடத்திலே அவர்களால் எனக்கு ஏதாவது இடையூறு ஏற்படும் அப்படி என்று நீ தெரிவித்தாய்.
சொல்லுண்ணா அவன் போனாங்க சொல்லுவானா ஏற்படும் போய் சொல்ல மாட்டான்னா.
ஏய் துரியோதனா, அந்த சகாதேவ
ஏய் இந்த சூதுவாதி எல்லாம் ஓண்டு தாண்டா இருக்கும், அவர்கிட்ட இருக்காது.
அவன்கிட்ட எதுவும் இல்லை. இப்பயாவது ஒத்துக்கிறியா நீனு?
அதான் அதான்
நீ இப்பயாவது ஒத்துக்கிறியா நீ?
தாத்தா சொல்லிதான் அனுப்பியிருக்காரு.
அதான் உன் புத்திக்கு நீ எதுவும் செய்யறது கிடையாது. நீ எது இருந்தாலும் பண்றது வேலை கிடையாது.
ஆமா ஆமா, தாத்தா சொல்லி இந்த பாதி ராத்திரில வந்திருக்கான்ப்பா,
அதனால அண்ணா தாத்தா சொல்லி பாதி ராத்திரில வந்திருக்க, மீதி ராத்திரி இப்ப இங்க கழிச்சுட்டு போற மாதிரி இருக்கா?
வந்திருக்கான்.
இன்னும் எத்தனை ராத்திரி இருக்கு? இன்னும் 6 ராத்திரி, 5 ராத்திரி. தர்மராஜசூய யாகம் என்று சொல்லக்கூடிய யாகத்தை முடித்த பிரகாரம் கர்ணனை துணை கொண்டு அவர்களைப் போல யாகம் செய்ய வேண்டும் என்று இந்த அவனியை வென்று அவனை 56 தேசத்தையும் வென்று நீங்கள் அரசாட்சி செய்து வந்தீர்கள்.
ஆ ம் ம் என்ன ஆமா ம் நாகர்
ஆமா, இந்த நாடு நகர் மட்டுமல்லாமல் சிற்ற அரசர்கள் எல்லாம் கப்பம் கட்டக்கூடியவர்.
எல்லாம்
அதனால்
ம்
பாரதம் தோற்க நாள் வைத்து தாவென்று பாரதம் தோற்க நாளிட்டு தாவென்று ஐயா, இந்த நாடு நகரங்களை எல்லாம் கைப்பற்றி நீயே தான் ஆட்சி செய்கின்றாய்.
ஆமா,
இதுல எந்த விதமான சந்தேகமும் இல்ல.
கிடையாது.
இருக்கக்கூடிய நாட்டையெல்லாம் இப்போது நீதான் கைப்பற்றி ஆட்சி செய்து வருகின்றாய்.
கைப்பற்றி இருக்கிறேன்.
மண்டலாதிபதி மண்டலேஸ்வரன் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு நீங்கள் ஆட்சி செய்து வருகின்றீர்கள்.
செய்து வருகிறேன்.
சரியா அண்ணா? அதோ இருக்க அந்த கொடி, உன் கொடி என்ன கொடினா?
என் கொடி அரவ கொடி.
அரவ கொடி. அந்த அரவத்தை அணிந்திருக்கக்கூடியது யாருன்னா?
சிவன்.
சிவபெருமான்.
சிவபெருமான். அந்த சிவபெருமான் ஒரு இடைவிடாத ஒரு தொழில் செய்கிறார்.
ஆமா, என்ன தொழில்?
எப்ப பார்த்தாலும் அவருக்கு நடனம் ஆடுற வேலை தான்.
ஆமா, சிவபெருமானுக்கு.
யாருக்கு? ஆமா, சிவபெருமானுக்கு எப்ப பார்த்தாலும்
ம் நடனம். ம்
ஆடும் பரமசிவன் கூடுமானவரையோ,
கூடுமானவரையோ
ஆடும் பரமசிவன் கூடுமானவரையோ,
கூடுமானவரையோ.
தேடி லக்குண வைப்பேன் மூடி நம்புவதுண்டோ, மூடி நம்பு. தேடி நானோ பார்த்து நீங்கள் சொன்ன பிரகாரம் எதிராளியாய் இருக்கக்கூடிய தர்மநந்தனன் படைகூட்டி வந்து அதோ அமரமாகிய குருஷேத்திரத்தின் கண்ணிலே நின்று தங்களுடைய படையை எதிர்த்து யுத்தம் செய்ய ஆரோக்கிக்கும்படியான நேரத்திலே தாங்களோ படை கூட்டி வந்தாங்க நின்று நீங்க அந்த தர்மனை உற்று பார்க்கும்படியான நேரத்திலே தர்மனுடைய சிரமாகப்பட்டது அந்த களத்திலே அற்று விழும்படியாகத்தானே ஜாதகத்தை பார்த்து நாளிட்டு உங்கள் மனமாகப்பட்டது.
பிரகாரம் படைகூட்டி வந்தால் நெல்லு எதற்கு செய்ய ஆமா அற்று விழும்படியாகவே. ஆமா.
சகாதேவனை தேடி வந்தீர். சாஸ்திரம் என்பது பொருள்.
பொருள்.
சகாதேவன் நமக்கு வஞ்சகமாக செய்து விடுவாரோ அப்படி என்று எண்ணாமல் சகாதேவனை நம்பி என் மனையை நாடி சாஸ்திரம் கேட்க வந்த உங்களுக்கு யாதொரு பாதகம் செய்ய மாட்டேன்.
ஓ என்ன நம்பி சரிதான் செய்யாது.
அந்த பரமசிவன் இருக்கின்றானே அண்ணனுடைய சாட்சியை கொண்டு உங்களுக்கு சாதகத்தை கணித்து இப்போது தருகிறேன்.
கொண்டு சரிப்பா.
ஐயா
சரி அப்படி பாட்டு.
ஐயா
ம்
தாய்
கணக்க போடு, கணக்க போடு.
பேனா பேனா என்கிட்ட ஸ்லேட்டை போடுறாங்க. ஸ்லேட் இருக்கா? இதோ கணக்கிட்டு பார்க்கின்ற காலத்திலே நாளானைக்கு என்ன?
காட்டுலே நாளை நினைக்க அம்மாவாசை.
ஆமா. ஆனால் கேளும் அண்ணா, நாளைக்கு வெள்ளிக்கிழமை, நாளானைக்கு அமாவாசை, புண்ணிய காலமாகும்.
அமாவாசை ஓஹோ.
அன்று ராத்திரியில் அர்த்த ஜாமத்தை ஒட்டி சிம்ம லக்குணம் வருகின்றது.
ராத்திரி ஒட்டு சிம்மலக்கணம், சிம்மலக்கணம்.
என்ன லக்குணம் வருகிறது? ஆனால் கேளும் அண்ணா, இன்றை உழுத்து நாளான்றைக்கு அமாவாசை.
அமாவாசை
அந்த அமாவாசை என்று சொல்லக்கூடியது புண்ணிய காலமாகும்.
புண்ணிய காலம் ராத்திரி
அன்று ராத்திரி அர்த்த ஜாமத்தை ஒட்டி சிம்ம லக்குணம் வருகின்றது. அந்த சிம்ம லக்குணமாகப்பட்டது என்ன செய்கின்றது?
வருகிறது.
மூன்று கிரகங்கள் உச்சமாகவும் ஆட்சிக்கு உச்சம், நட்புக்கு எதிர் தீபம் பெற்று சத்துரு சங்கார யோகம் இருக்கின்றது.
மூன்று உச்சமாகவும்
ஓ, ஆட்சிக்கு உச்சம், நட்புக்கு எதிர் தீபம் பெற்று அந்த நட்சத்திரம் எப்படி இருக்கின்றது?
உச்சம் எதிர்ப்பு
ஆட்சிக்கு உச்சம் பெறுகின்றது, நட்புக்கு எதிர் சத்துரு சங்கார யோகம் இருக்கின்றது.
பெறுகிறது. சம்கார யோகம்.
அந்த வேலையாகப்பட்டது தவறாமல் அன்னை காளிகா தேவிக்கு ஒரு ஆடவனை கொண்டு வந்து நீங்கள் நிறுத்தி பலி கொடுத்தீர்களானால் அது எப்படி இருக்கும்?
தவறாமல் கொண்டு வந்து
வேங்கையை மானும் கொல்லும். ஆமாங்க, நடக்குண்ண. இது அந்த சாஸ்திரத்துல இருக்கு.
ஆமா ஆமா,
நேரம் பிசகாம நீ தான் கொடுக்கணும்.
எதுவுமே மறைக்காம சொல்றோம்.
மறைக்காம. வேங்கையை மானும் கொல்லும் வேடனை கொல்லும். ஓங்கிய சிம்பந்தன்னை மோதிய யானை கொல்லும். அங்காள மரியாக்கில்லை அரவத்தை தேரை கொல்லும். நீங்காது நீங்க நெறித்தால் நெறித்தப்ப ஜெயம் தராது. வேங்கையை மானும் கொல்லும்.
நான் அங்கேயே சொன்னேங்க கிழவங்கிட்ட.
ஆ ஆமாங்க.
அந்த கிழவங்கிட்ட அங்கேயே சொன்ன சூதார போயிட்டா இவனெல்லாம் ஒன்று சொன்ன ஒழுங்கா பார்த்து சொல்ல மாட்டான், சூது வச்சுட்டு கவனமாக பேசுவானுவோம் அப்படின்னு எங்கள் தாத்தா கிட்ட சொன்னேன்.
புத்தி இல்லாத ஆளுங்க. ஆ, இவன் பொய் சொன்னாலும் பொருந்து சொல்லணும்.
அவர் வந்து சாஸ்திரம் போது குளம் போது கோயில் போது போடான்னு சொன்னார்.
ஆமா, பொதுவே அவன் மாட்டுன்னு சொல்லிட்டான், இவன் மாட்டுன்னு வந்தா பொய்யா சொல்றான்.
இவன் வந்தாக்கா வேங்கைய மானும் கொல்லுமா. என்ன சொல்கிறான் பத்தியா?
என்ன ஊருங்க வேங்கிய மான் சொல்லுது.
வேங்கைய மானும் கொல்லுமா.
எப்படி அவன் நடக்கிறது அது?
கேளு கேளு.
அண்ணா இங்க வா, சாஸ்திரம் பொய்யாவாது தெரியுதா?
எப்படி சொல்லு பாபு?
ஒரு வேங்கையாகப்பட்டது அடர்ந்த புல்வெளி இடத்திலே பசுமை நீர்ந்த புல்வெளி இருக்கின்றது.
இருக்கு.
அந்த புல்லை கண்டவுடன் இந்த மானாகப்பட்டது தன்னை மறந்தங்கே மேய்ந்து கொண்டிருக்கும்.
இருக்கும்.
ஆமாம், இந்த மான் மேய்வதைக் கண்டு ஓர் வேங்கையாகப்பட்டது அங்கு மானை பிடித்து எப்படியும் கொண்டு தின்றுவிட வேண்டும் அப்படி என்று இது அரவம் காட்டாமல் உண்டு கொண்டிருக்கும்.
கண்டு வேண்டும்.
ஆமாம், மேய்ந்த மானாகப்பட்டது சத்தம் கேட்டு திரும்பி பார்க்கக்கூடிய காலத்திலே இந்த வேங்கையாகப்பட்டது தன்னை நெருங்கிவிட்டது.
கேட்டு காலத்தில் நெருங்கிவிட்டது.
இதனிடமிருந்து நாம் உயிரை எப்படியும் காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் அப்படி என்று பின்னங்கால் வானத்தை நோக்கி இருக்கக்கூடிய அளவுக்கு ஓட்டத்தை பிடிக்கக்கூடியது மான்.
காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். மான் இருக்கும்.
ஓடிக்கொண்டே இருக்கக்கூடிய மானை எப்படியும் பிடித்து நாம் தின்றுவிட வேண்டும் அப்படி என்று இந்த புலியன வேங்கையாகப்பட்டது அதை துரத்தி சென்று கொண்டே இருக்கும்.
வேண்டும் என்று பட்டது இருக்கும்.
ஓடும்படியான வழியிலே ஓர் பெரிய பாழும் கிணறு ஒன்று இருக்கின்றது.
சரி.
அந்த பாழும் கிணறை கண்டு இந்த வேங்கை மானாகப்பட்டது தாண்டி குதித்து அப்பால் ஓடிவிடும்.
ஓஹோ, ஏன்னா பாய்ச்சல் உள்ளது மானாச்சு, ஆனால் பாஞ்சாங்கல போடும்.
இறை மேலே நோக்கம். ஆமா ஆமா, பாஞ்சு அங்காண்டால் ஓடி போகும்.
ஓ
இந்த இறை மேலே குறியாக ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய வேங்கையாகப்பட்டது இதை பிடித்து விட வேண்டும், இதை எப்படியும் தின்று விட வேண்டும் அப்படி என்று இறை மேலே நோக்கத்தை வைத்து ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய இந்த வேங்கையாகப்பட்டது ஓடி சென்று அந்த குளத்திற்கு கிணத்திலே விழுந்து இறந்து விடும்.
ஓடி போறது பண்றது. ஓ வேண்டும். நட்டது இறந்து விடும்.
ஆமா, இப்ப இந்த வேங்கையை யார் கொன்னது?
அப்ப யாரால
அப்ப மானு தான் கொண்டிருக்கு
மானு
ஆமாம், வேங்கையை மானும் கொல்லும், வேடனை உடும்பு கொல்லும்.
தாய. அது எப்படி தம்பி?
எப்படியா? என்னன்னா என்ன நம்பிக்கை இல்லையா உனக்கு? நேரம் என்ன அது?
இல்ல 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 இல்ல.
நம்ம நேரம் சாதகம் எழுதிருக்கோம்ல, சாதகம் கணிச்சு நேரம் சொன்னனே, அந்த நேரமாகப்பட்டது.
ஆமா, மேடம் தான் உடும்ப கொல்லுவான்.
ஓ, இந்த வேடனாகப்பட்டவன் என்ன செய்வான்?
என்ன செய்வான்?
பசி மிகுதியிலே நாம் எப்படியும் ஏதாவது ஒன்றை பிடித்து இன்று உணவுக்கு கொண்டு வர வேண்டும் அப்படி என்று சொல்லி செல்லு வலையை கட்டி வைத்திருப்பான்.
பிடித்து வேண்டும். ம் சரி.
அங்கே மேய்ந்து கொண்டு வரும்படியான உடும்பாகப்பட்டது.
உடும்பானது ம்
ஆமாம், இவன் விரித்து வைத்திருக்கின்றானே வலை, அந்த வலையின் அருகாமையிலே வந்துவிடும்.
ஆ வந்துவிடும்.
ஆஹா, பார்ப்பான் வேடன் மறைவாக உட்கார்ந்திருந்தவன் உடும்பு வந்துவிட்டது, மாட்ட போகின்றது, வலையிலே மாட்ட போகின்றது.
ஆ ஆ வந்து விட்டது. ஆ ஆ ஆ
அது வலையை அறுத்து செல்லும் முன்னாக ஓடி பிடித்து விட வேண்டும் என்று இவன் என்ன செய்வான்?
ஆ என்ன ஏய் ஏ என்ன பண்ணுது?
எழுந்திருப்பான். இப்படி எழுந்த உடனே இந்த உடும்பு என்ன பண்ணுது? இவன் ஆளை பார்த்துடுது.
பார்த்துடுது.
ஆளை பார்த்த உடனே ஓட்டமெடுத்து சர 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 சரவென்ன ஓடிக்கொண்டிருக்கிறது.
பார்த்துட்டு போடுது.
ஓடும்படியான நேரத்திலே அங்கே ஒரு புத்து இருக்கின்றது.
ஆ பூச்சி இருக்கு.
ஆமாம், அந்த புத்திலே சென்று இந்த உடும்பாகப்பட்டது உள்ளே வந்து விடுகிறது.
ஆமாம். ஆ பூந்து விடும். ம் வேடா வேண்டும்.
ஆமாம், இது துரத்தி சென்றானே வேடன், இதை பிடித்து விட வேண்டும், இன்றைக்கு உணவுக்கு இதுதான் நமக்குன்னு ஓடுறான்.
ஆ ஆ ஆ கையை விடுறான்.
ஓடி புத்துல கையை விடுறான். இந்த புத்துல கையை விடும் போது ஓடி உள்ள விழுந்தது இந்த உடும்பு.
ஆ ஆ ஆ கேட்டு
இது உழும்படியான நேரத்திலே இந்த சத்தத்தை கேட்டு உள்ளிருக்கும்படியான பாம்பாகப்பட்டது வெளியே கிளம்பி வரும்.
ஓ
இந்த பாம்பாகப்பட்டது வெளியே கிளம்பி வரும்படியான நேரத்திலே இவன் அது வெளியே கிளம்பி வரவும், இவன் சென்று அது உள்ளே கையை விடவும் அவனவும் ஏதோ நமக்கு ஆபத்து வந்து விட்டது, நம்மை கொல்ல யாரோ வருகிறார்கள், அவர்களிடமிருந்து தப்பிக்க வேண்டும் என்று இந்த பாம்பாகப்பட்டது வெளிக்கிளம்பி வருகிறது.
ஆ ஆ நேரத்தில் ஆ கையை உள்ள விடவும். ஆ ஆ ஓ வருகிறார்கள் அப்படி என்று
அப்படி வெளிக்கிளம்பி வர நேரத்திலே இவன் சென்று புத்துல கையை விடுறான். அப்படி கையை விடுற நேரத்துல பாம்பாகப்பட்டது அவனை கடித்து விடுகிறது.
ஆ ஆ அப்ப உடும்பால வேடன்.
அப்ப இந்த வேடனை யாரு கொன்னது?
அப்ப உடும்பு தான். உடும்பால தான்.
உடும்பாளர்.
அதுவும் சரிதான். அதுவும் சரிதான்.
வேடனை உடும்பு கொள்ளும்.
அதுவும் சரிதான்.
ஆமா, ஆங்காலம் அரியா கிள்ளை.
ம் இல்லை.
ஓ, பச்சை கிளி கிள்ளை கருடன் இருக்கு.
ஆ ஆ ஆ ஆமாம்.
அந்த கருடனாகப்பட்டது பச்சை கிளி என்ன பண்ணும்?
ஆ ஆ ஆ எடுத்து மூடுவோம்.
பார்த்ததுன்னா கொத்தி எடுத்து மூடும் இறக்கி. ஆமா, இந்த பச்சைக்கிளியாகப்பட்டது பறந்து சென்று கொண்டிருக்கும்படியான நேரத்திலே இந்த கருடாகப்பட்டது ஆகாயத்திலிருந்து பார்த்து ஆகா இறை கிடைத்து விட்டது அப்படி என்று இது வரக்கூடிய நேரத்திலே இந்த கிளியாகப்பட்டது பார்த்து பயந்து பறந்து வெகுவாகத்தானே சென்று கொண்டிருக்கும்.
ம் இருக்கும்போது ம் பார்த்து கிளம்ப விட்டது. ஆ ஆ ம் இருக்கும்.
அப்படி செல்லக்கூடிய காலத்திலே இறை மீது நோக்கம் வைத்து வரக்கூடிய பருந்தாகப்பட்டது சென்று கிளியை பிடிக்க வேண்டும் என்று அது செல்லும்படியான நேரத்திலே அங்கே ஒரு வாழும் ஒரு செவுரே ஏதோ ஒன்று இருக்கு அந்த இடத்துல.
சரி. ஆ ம் ம் வாழும் சரி.
ஆமா, இந்த கிளியாகப்பட்டது சென்று அந்த வலை உள்ளே சென்று விடுகிறது.
ஆ ஆ ஆ ஆ
அப்படி சென்றக்கூடிய காலத்திலே இந்த பருந்தாகப்பட்டது சென்று அதில் மோதி அது செத்து விழுந்து போகுது.
மோதி அதுவும் சரிதான். அப்ப அந்த கிளியால அந்த பருந்து செத்துது.
ஆமாம், ஆங்காலம் அரியாக்கிள்ளை அரவத்தை தேரை கொள்ளும்.
அதுவும் சரிதான். ஆ அறுபத்தா எந்த அறுபது போய் அந்த சாரையை பிடிச்சி போட்டு மூழ்கணும்.
அரவத்தை தேரை கொள்ளும். ஆமா, அரவத்தை அது ஒரு பாம்பாகப்பட்டது.
மூழ்கணும். அது எப்படி இதை கொள்ளும்? ஆ ஆ இருக்கு.
ஒரு வீடு இருக்கு. அந்த வீட்டுக்கு பக்கத்துல ஒரு பாம்பு ஒன்று நடமாடுது.
ஆ ஆ
அப்ப நடமாடக்கூடிய காலத்திலே அந்த இடத்திலே ஒரு தேரையாகப்பட்டது, ஒரு தவளையாகப்பட்டது சென்று கொண்டு.
சரி. ம் ஆ
அப்படி செல்லக்கூடிய காலத்திலே பசி மிகுந்த மயக்கத்தினால் என்ன பண்ணுது இந்த பாம்பு?
மயக்கத்தினால் ஆ
அந்த தவளையை பிடிச்சுடுது.
ஆ ஆ ஆ ஆ முழுக முடியாது.
முழுங்க முடியல, அதனால முழுங்க முடியாத இது கத்துது பாம்பு.
ம் ஏன்னா தலை பக்கம் பிடிச்சா கத்தாது.
இது யாரு?
காலை பக்கம் இது பிடிச்சது என்ன பண்ணுது?
காலை பக்கம் முடிச்சாங்க கத்துவோம்.
காலை பிடிச்சி விட்டுது. காலை பிடிச்சதும் உதறி உதறி பார்த்துட்டு இதுக்கு விடுபட முடியல.
காலை பிடிச்சதான் இந்த தவளை. ஆமா முடியல.
விடுபடாத காரணத்தினால சரி கத்துவோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த தவளை என்ன பண்ணுது?
கத்து சொல்லிட்டு
கத்துது.
ஆஹா ஆமா
கத்த ஆரம்பிச்சதும் ஆஹா, ஏதோ பாம்பாகப்பட்டது தவளையை பிடித்து விட்டது.
தவளை பிடிச்சி போச்சு.
விட்டோமானால் வீட்டுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய இடத்திலே பாம்பு நடமாடக்கூடாது அப்படின்னு சொல்லி வீட்டுக்காரன் என்ன பண்றான்?
விடாது.
இது சத்தம் கேட்க முடியாத இடத்திற்கு வந்து பார்க்கின்றான்.
ம்
பாம்பாகப்பட்டது தவளையை பிடித்துக் கொண்டிருக்கிறது.
இருக்கு.
இவன் என்ன பண்றான்?
ம் ஒரே போடு போச்சு.
போட்டாத ஒரே அடியா செத்து போச்சு. இன்னும் சந்தேகம் ஏதாவது இருக்கா உனக்கு?
அப்பா
இந்த வேலையாகப்பட்டது தவறாமல் நீங்கள் அன்னை காளிகாதேவிக்கு 32 அழகில பொருந்திய சாமுத்ரா லட்சமுடைய ஒரு ஆடவனை கொண்டு வந்து பலி கொடுத்து சண்டையை துவக்கினீர்கள் ஆனால் தருமனுடைய சிரமாகப்பட்டது உன் பார்வைப்பட்ட உடனே அற்று விழுந்து விடும்னா இது உறுதின.
தவறு தவறாமல் கொண்டு வந்து பலி கொடுத்தால் தானாக அற்றுவிடும். சரிப்பா.
சகாதேவ வார்த்தை உறுதி.
ம் சரிப்பா.
கசமுடி கசமுடி.
ஏய் ஏய் சொல்லிட்டுல அப்புறம் நீ போடா.
எங்க
ஏய் எனக்கு தெரியாது.
எனக்கு தெரியாதா?
அண்ணனுக்கு வருதுடா.
32 அழகு ஒன்று கொண்டு வந்து பழி வைக்கிறது எனக்கு தெரியாது. இப்படி சொல்லி தான் நான் கேட்கறேன்.
என்ன
பூச்சா சொல்றாரு என்னமோ.
இது தெரியாம நம்ம கூத்தாட வந்தோம்.
புத்திக்கா சொல்றேன்.
போடாங்க போடா.
போடா.
போ, பவர் கட் வெட்டிட்டு வீட்டுக்கு போ.
ஐயா வந்தோம். இந்த பையன் கேட்டோம், நாளைக்கு போய் சோட்டியை பார்த்தோம்.
ஆமா நேரம் பார்த்துட்டோம் பார்த்துட்டோம்.
4 நாடி லட்சத்தெல்லாம் வச்சு கொடுத்துட்டோம் இல்லையா?
ஆமா.
இப்ப அந்த பையனை பார்க்கணும்.
எந்த பையன்? பாலு.
எந்த பால்?
ஆள் ஆள்
ஆள் பார்க்கணும்டா. அதனால அரவான விஷயத்தை தேடிக்கொண்டு போய்கிட்டு இருக்கு.
ஆமா. அரவான் மனைக்கு சென்று கொண்டு இருப்பான். இதோ துரோணப்பட்டவன் அரவான் மனை நாடி சென்று கொண்டு அரவ பாலன் தமிழ்நாடு வர காண்க.